ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீத்து வந்துட்டு வேணும்னே ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுறாங்க. நான் வேறு யாராச்சும் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை ரவி, நீங்கள் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்களே கொண்டு வாங்க அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனேயே ஸ்ருதி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ நீ என்னோட ஹோட்டலில் தானே ஒர்க் பண்ணுற, நீ எல்லாம் எங்கேயும் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. அது மீறியும் ரவி வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் இங்கே தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ரவி ஒரு பக்கம் ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் குக் பண்ணிவிட்டு பார்சல் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க நீத்துவாக பார்க்குறதுக்கு. அப்போது ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இப்போ நீ என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற, அதுவும் சம்பளத்துக்கு தானே ஒர்க் பண்ணுற, நான் அலோவ் பண்ணாதான் நீ அங்கே போகணும், இல்லைன்னா நீ அங்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ஆர்டர் டெலிவர் டெலிவர் பண்ணுற வேலையும் செஞ்சுட்டு தானே இருக்கேன், அப்படி இது ஒரு வேலையை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரவி, இதால் தானே நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது, என்ன கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்லை, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும், அவங்க என்னால் தானே அடிபட்டு இருக்காங்க, அதனால தான் நான் போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. என்ன ரவி, இப்போல்லாம் என்கிட்ட நீ முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, இந்த நீத்துவால் எவ்வளோ பிரச்சனை வருது, ஆனால் நீ எதை பற்றியும் யோசிக்காம திரும்பவும் அவளை தான் நீ பார்க்கணுன்னு நினைக்கிறல்ல. சரி ரவி, இதோட நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கை அவ்வளோதானான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்றாங்க. நான் வெறும் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் அவ்வளோதான், பர்சனல் லைஃப்குள்ளே நான் இன்டர்ஃபியர் ஆகலை, இப்போது தயவு செஞ்சு என்னோடய வேலையை செய்ய விடு ஸ்ருதி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை செய்ய விடாமல் தடுத்துட்டு இருக்கேன்னா அந்த நீத்து உன்னை தடுத்துட்டு இருக்காள் அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த